அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், இருந்தாலும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும்ல. நான் வந்து மார்னிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் எட்டி பார்த்தாக்கா திடீர்னு பார்த்தா பச்சைக்கிளி வந்திருக்கு. பச்சைக்கிளினா அதுவும் லவ் பேர்ட்ஸ் கூண்டில் உட்காந்துக்கிட்டு லவ் பேர்ட்ஸ் கிட்ட என்னமோ கொஞ்சி குழாவி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு பெரிய அதிசயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. யூடியூப்லேயும் சரி எதுலேயுமே பார்த்தது கிடையாது. நேரில் பார்க்குறப்ப அது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. சரி, நம்ம ஹாப்பியை மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும் தான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்காண்டி அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கங்கிறத பாருங்கள். இதுங்களுக்கு இருக்கிற ஒற்றுமை கூட மனிதர்களாகிய நமக்கு இருக்குமான்னு கேட்டாக்கா அந்தளவுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லை, அந்த லவ் பேர்ட்ஸும் வந்து பய பயப்படவே இல்லை, அதுவும் பயப்படல. அது என்ன நினச்சி வந்து பார்த்துருக்கோம் பேசியிருக்கோங்கிறது தெரியல. அது அவங்க பறவைங்கிறதுனால, அது இனம் பறவை இனங்கள் எல்லாங்கிறதுனால கூட பார்க்கலாம், பேசி பேசியிருக்கலாம். ஆனால் நமக்கு தெரியாதுல்ல. ஏன்னா இது பார்க்குறப்ப இந்த மொமெண்டம் பார்க்குறப்ப அவ்வளோ அது சூப்பராக இருந்துச்சு. நான் இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து வெளியே வந்து பார்த்தப்ப சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு வெளியே வந்து பார்த்தப்ப அப்போல்லாம் வீடியோ எடுக்கலை நான். ஏன்னா எனக்கு அப்போதைக்கு எனக்கு தோணலை. எனக்கு சரி மறுபடி எடுப்போம், எப்படி இருந்தாலும் வரும் மறுபடியும்ன்ட்டு வீ செல்லை வச்சுட்டு நான் இந்தா நான் வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் இது கவர் ஆனது. அதுக்கப்புறம் மறுநாள் மறுநாள் வந்து வரவே இல்லை. அன்றைக்கி ஒன் டே மட்டும்தான் அந்த கிளி வந்திருக்கு.